ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நிறைய பேர் காசு இழக்கிறாங்க ஒரு விஷயத்துல, உங்களுக்கு தெரியுமா அது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, இன்ஃப்ளூயன்ஸ் விஷயம், அமலா ஷாஜி விஷயம் வந்து எல்லாருக்குமே ஆல் ஓவர் மோஸ்ட் எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரியும். பட் அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, மெயினாக அதில் ஒரு கன்சர்ன் இருக்கு. அது தப்பு யார்கிட்டன்னு கேட்டீங்க அப்படின்னா, அமலா சாஜிட்டியா, இல்லை அந்த ஃபாரெக்ஸ் அவங்களோட கிட்டயா, இல்லை நம்ம கிட்டேன்னு கேட்டீங்க அப்படின்னா நம்ம கிட்ட தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, நம்மளோட பேராசை தான் அந்த நேரத்துல நம்ம வந்து ஒரு ஆசைப்பட்டு 2000 கொடுக்குறோம், 4000 வரும்னு ஆசைப்பட்டு கொடுக்கறதுனால அது போகுதே தவிர அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றதுனால கிடையாது அப்படின்றதான். அதை பத்தி இன்னைக்கு பேசலாம் அப்படின்றதுனால தான் இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். இந்த வீடியோ மேக் பண்றதுக்கு காரணம் வந்து அபுன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா வந்து இதை கண்டிப்பா நீங்க மேக் பண்ணி போகணுன்னாரு. ஸோ சொல்லி 2-3 வீக்ஸ் ஆயிட்டு, பட் நான் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருந்தேன். அதனால இன்னைக்கு இந்த வீடியோ நான் மேக் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த சேனலுக்கு கண்டிப்பா நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இன்ஃப்ளூயன்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் தான், இப்போ நான் யூடியூப்ல வந்து நான் யார்ட்டையா ஒருத்தர் ஒரு 1000 ரூபா காசு வாங்கிட்டு இந்த ஃபுட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னா, அவங்ககிட்ட காசு வாங்கினதுக்காக நான் வந்து அவங்களுக்கு ஃபேவராக பேசுவேன். அது நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னதுக்காக அவங்களுக்காக நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னா, அந்த வீடியோவில் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணணும். நான் பெய்ட் ப்ரொமோஷன் மென்ஷன் பண்ணோடனே நீங்கள் கொஞ்சம் உஷாராயிக்கணும். ஓகே, இவன் வந்து காசு வாங்கிட்டு தான் பண்ணுறான் அப்படின்னு அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படின்றது செகண்டரி. பட் அந்த வீடியோவில் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உஷாராயிக்கணும். ஓகே, அப்போ இதில் ஒன்று ப்ளஸ்ஸாகவும் இருக்கும், இல்லை மைனஸாகவும் இருக்கும், 50-50 தான்றதை மென்ஷன் பண்ணிக்கணும். அதே மாதிரி யாரோ ஒருத்தங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் அப்படின்னு உங்களை கூப்பிடுறாங்க, இவங்க வந்து ஏதோ ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து இவங்க கிட்ட போங்க, இவங்க நல்லா பண்ணுவாங்க, இவங்க கிட்ட போங்க பண்ணுவாங்கன்னா, அது அவங்க தெரிஞ்சுவே பண்றது கிடையாது, காசு வாங்கிட்டு பண்றாங்க. சில பேர் அந்த கடைக்கு போய் அவங்க நிறைய விஷயம், அதாவது அவங்க ஓனாவே, இப்போ யூடியூபர்ஸ் ஆரம்ப ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஃப்ரீயாக தான் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கடைக்கு போய் சாப்பிட்டு ரிவ்யூ போடுவாங்க, அதெல்லாம் வந்து ஓன். பட் பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரீச் ஆனதுக்கப்புறம் இவங்க அவங்கள வந்து கூப்பிட்டு நான் இவ்வளோ அமௌண்ட் உங்களுக்கு செப்பரேட் அமௌண்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வீடியோவை பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ தான் அமலா ஷாஜி என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இவ்வளோ பேமெண்ட் கொடுத்து இந்த மாதிரி ஃபாரெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணலாம், இவ்வளோ அமௌண்ட் கொடுத்தா இவ்வளோ அமௌண்ட் டபுள் பண்ணி உங்களுக்கு நான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. பட் நான் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, ஒரு 2-3 யூடியூபர்ஸ் பண்ணியிருக்காங்க, ஐஸ்வர்யா மேனன் பண்ணியிருக்காங்க, போக அமலா ஷாஜி பண்ணியிருக்காங்க, அவங்க தங்கச்சி அமிர்தா ஷாஜி பண்ணியிருக்காங்க. அண்ட் என்ன இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா, எல்லா வீடியோலையும் பார்க்கும்போது அமலா ஷாஜி மட்டும் ஒரு மென்ஷன் my friend அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ மில்லியன் இருக்கிறவங்க ஒரு வார்த்தை பெய்ட் ப்ரொமோஷன் தான் இது, காசு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு mention, at least paid promotion அப்படின்றத அதை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தா கூட நிறைய பேர் உஷாராயிக்கலாம். என் ஃப்ரெண்டு தான் பண்றாங்க அப்படின்னு அவங்க சொன்னது வந்து இங்கே நிறைய பேருக்கு என்ன ஆயிட்டு அப்படின்னா பூஸ்ட் அப், சரி அவங்க பண்றாங்களா அப்போ நம்மளும் அதை பண்ணலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, இறங்கி நிறைய பேர் காசை இழந்துட்டாங்க. ஸோ இதில் மெயின் காரணம் அவங்களா இல்லை ஃபாரெக்ஸ் கம்பெனிக்காரங்க கேட்டாங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்த தான் செய்கிறாங்க. இப்போ இன்க்ளூடிங் என்னையுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில நான் ஒரு நாலஞ்சு வீடியோ நான் பெய்ட் ப்ரொமோஷன் தான் போட்டிருப்பேன். ஸோ அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன் பெய்ட் ப்ரொமோஷன். பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணிட்டாலே நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கணும். அதாவது அது உங்களோட ஓன், நீங்கள் வந்து காசு இழந்தாலோ இது பண்ணாலோ எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா நான் வந்து இந்த யூடியூப் ரூல்ஸ் படி நான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன் மென்ஷன் பண்ணிட்டேன். ஸோ அவங்களோட காசு வாங்கி தான் அந்த விஷயத்தை நான் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் மென்ஷன் பண்ணனால நீங்கள் என்ன பண்ணாலுமே எனக்கு அது பிரச்சனையாகவே ஆகாது. பட் இது மூலமாக நீங்கள் போய் பண்ணனால உங்களுக்கு தான் அது ப்ராப்ளம். ஏன்னா நீங்கள் உங்களோட பேராசை உங்களோட ஒரு விஷயமா இருக்கிறதுனால உங்களோட காசை நீங்கள் இழக்கிறீங்களே தவிர நீங்கள் வந்து நான் தான் காரணம் அப்படின்றத மென்ஷன் பண்ண முடியாது. இதுமாரி அமலா சஜி தான் காரணன்றதை உங்களை மென்ஷன் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க காசு வாங்கி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, அவங்க உங்கள்கிட்ட ஒரு விஷயத்த ப்ரொமோட் தான் பண்றாங்க. அதாவது ஒரு ப்ரொமோஷனை ப்ரொமோட் தான் பண்றாங்க. அது அவங்களுக்கு பெய்ட், அவங்களுக்கு அவங்க காசு கொடுக்குறாங்க, அவங்க ப்ரொமோட் பண்றாங்க, நீங்க போய் ஏமாறுறீங்க. ஸோ இதுக்கும் அவங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு சுயமா ஒரு அறிவு வேணும்ல. நம்ம ஆசைப்படுறோம், ஒரு 2000 ரூபா இருக்கா, இது எப்படி 4000 ரூபா ஆக்கணும், அதை உழைச்சி சம்பாதிக்கின்றத விட இந்த மாதிரி டபுளிங் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ என்ன அப்படின்னா யாரோட காசையும் யாரையும் டபுள் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ட்ரேடிங் அப்படின்னு சொன்னாலுமே ட்ரேடிங் அப்படின்னாலும் அது ஒரு இதுதான். நீங்க நம்பி ஒரு இதில் ஒரு ஷேர்ல போடுவீங்க, எடுப்பீங்க. ஸோ அது வந்து கூடும் குறையும், ஒன்றுமே இல்லாமல் போகும், திடீர்னு லாபம் நம்ம நினைச்சத விட அதிகமாக வரும். ஸோ எல்லாமே கரெக்டு தான். பட் என்ன அப்படின்னா இந்த மாதிரி நிறைய பேர் இன்ஃப்ளூயன்ஸை வச்சு நிறைய வீடியோ மேக் பண்றாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி விட இப்போ ஆடு ப்ரொமோஷன் அப்படின்றது நிறைய எக்கச்சக்கமாக வர ஆரம்பிச்சுட்டு ஸோ நம்மளும் அந்த அளவுக்கு உஷாராயிக்கணும் அப்படின்றது தான் மெயின் விஷயம். ஏன்னா நம்ம டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ள போக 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 நிறைய பேர் நம்மளை ஸ்கேம் பண்ணுவான், நிறைய பேர் ஏமாற்றுவான், நிறைய பேர் சம்மந்தமே இல்லாமல் ஒரு சிம்பிள் அவனுக்கு ஒரு 1000 ரூபா கிடைக்குன்றதுக்காக அந்த ப்ரொமோஷனுக்காக அவன் என்ன வேணா பேசுவான். அப்படின்னு இருக்கும்போது நிறைய விஷயம் இதுல வந்து நமக்கு இதாக தான் இருக்கும். ஸோ இது அந்த அண்ணா சொன்னனால அந்த வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஸோ நீங்கள் உஷாரா இருங்க அப்படின்றதான் என்னோட இது. யாராவது ஒருத்தங்க ஒரு ப்ரொமோஷன் பண்றாங்க அப்படின்னா அதில் பெய்ட் ப்ரொமோஷன் இருக்குதா இல்லையா, ஸோ அவங்க எதுக்காக அதை பண்றாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சாலே நம்ம அதுல இருந்து நிறைய விஷயம் வெளியே வந்துடலாம். அதாவது அந்த விஷயத்துக்குள்ள நம்ம போக மாட்டோம் அப்படின்றதான் என்னோட மெயின் கன்சர்ன். ஸோ இந்த வீடியோ முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா அவர் சொன்னாரு, நான் செஞ்சேன், அவ்வளவுதான். அண்ட் இன்னொன்று, நீங்க யாரையுமே வந்து நம்பி இறங்காதீங்க. உங்களை நம்புங்க, உங்க உழைப்பை நம்புங்க, உங்க பணத்தை நம்புங்க. அடுத்தவங்க இது பண்ணி கொடுக்காங்க, டபுளிங் பண்ணி கொடுக்காங்க, இது பண்ணி கொடுக்க சொல்லிட்டு யாரையும் நீங்க நம்பாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லாத்துலையும் வெளியே இருப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இந்த வீடியோ இப்படி ஒன்று இருக்கு அப்படின்றத மென்ஷன் பண்ணி இதை அனுப்புங்க. கண்டிப்பா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.